புதுச்சேரியில் தனியார் நிறுவனத்தில் கட்டும் பணத்திற்கு இரட்டிப்பாக பணம் அளிக்கப்படும் என்று வந்த போலி விளம்பரத்தை நம்பி 60 நபர்களுக்கு மேற்பட்டோர் சுமார் 1 கோடி ரூபாய்க்கு மேல் கட்டிய பணத்தை எடுத்துக்கொண்டு தலைமறைவான நிறுவனர்களை கண்டுபிடித்து தங்கள் பணத்தை மீட்டு தர வேண்டும் என்று கொடுத்த புகார் மீது 3 நபர்களை 5 ஆண்டுகளுக்கு பிறகு கைது செய்தது CBCID police. புதுச்சேரியில் கடந்த 2021ஆம் ஆண்டு காமராஜர் சாலையில் நடந்து வந்த விகடன் ஜுவல்லரி பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தில் கட்டிய பணத்திற்கு 8% வட்டி மற்றும் 25 வாரங்களில் இரட்டிப்பாக பணம் அளிப்பதாக நிறுவனம் கொடுத்த போலி விளம்பரத்தை நம்பி சுமார் 60க்கும் மேற்பட்ட நபர்கள் 1 கோடி ரூபாய்க்கு மேல் கட்டிய பணத்தை சுருட்டி கொண்டு நிர்வாகிகள் தலைமறைவாகிவிட்டனர். அவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்த தங்கள் கட்டிய பணத்தை மீட்டு தர வேண்டும் என்று கொடுத்த புகார் மீது CBCID முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி மற்றும் காவல் கண்காணிப்பாளர் பழனிவேல் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் பாபுஜி தலைமையில் தனிப்படை அமைத்து கடந்த 2021ஆம் ஆண்டு பதியப்பட்ட வழக்கில் நிறுவனத்தின் உரிமையாளர் கிறிஸ்து தாஸ் மற்றும் சென்னை மேடவாக்கம் பகுதியைச் சேர்ந்த ராஜேஸ்வரி மற்றும் கடலூரை சேர்ந்த அஜித்குமார் ஆகிய மூவரை கைது செய்து தீவிர விசாரணை செய்து வருகிறது CBCID ஆய்வாளர் பாபுஜி தலைமையிலான போலீசார். மேலும் இந்த வழக்கில் சிறப்பாக செயல்பட்டு CBCID காவலர்களை உயர் அதிகாரிகள் வெகுவாக பாராட்டினர்.